வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் பார்க்க போகிறது என்னென்னா, விளக்கேற்றுறதுக்கும் நமது வேண்டுதலுக்கும் பலன் அளிப்பதில் எண்ணெயின் பங்கு என்ன? இதை வந்து சித்தகுரு ஒரு வாட்டி எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். சும்மா விளக்கேற்றுறீங்களே வீட்டில், ஏதோ ஒரு எண்ணெய் வாங்கி விளக்கேற்றுறீங்க, 3 எண்ணெய் கூட்டி விளக்கேற்றுறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க, அது எதுக்காக, அதனுடைய பலன் என்ன அப்படின்றது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டுட்டு அப்போ ஒவ்வொரு எண்ணெயினுடைய பலனும் சொல்லிக்கிட்டு இருந்தார். அதில் வந்து என்னென்னா, தேங்காய் எண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா சல்ஃபர் கலக்காத, கெமிக்கல் கலக்காத தேங்காய் எண்ணெய். நம்ம செக்கில் ஆட்டும்போது செக்கினுடைய மகத்துவம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன் உங்களுக்கு. மாட்டு செக்கினுடைய மகத்துவம் என்னன்றது நம்ம போட்டாச்சு. அப்போ வந்து மாட்டு செக்கில் வந்து நம்ம பண்ணும்போது யூனிவர்சல் எனர்ஜி வந்து இறங்கி அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து அதில் வெளிப்படும். அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு எண்ணெயில் இறங்கும் அப்படின்றத போட்டாச்சு. ஸோ மாட்டு செக்குன்றது ரொம்ப இன்றியமையாத ஒன்று, அது விட்டுடலாம். எல்லா எண்ணெய்க்குமே மாட்டு செக்கு தான். நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் எடுத்துக்கிட்டாலும் சரி, இலுப்ப எண்ணெய் எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்புறம் வந்து கேஸ்ட்ரு ஆயில் அதான் விளக்கெண்ணெய் கேஸ்ட்ரு ஆயில் எல்லாம் ஒன்று தான் எடுத்துக்கிட்டாலும் சரி, இலுப்ப எண்ணெய் எடுத்துக்கிட்டாலும் சரி, வேப்ப எண்ணெய் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த ஆயில் எடுத்துக்கிட்டாலும், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், இப்படி நீங்கள் எந்த எண்ணெயை எடுத்துக்கிட்டாலுமே அது வந்து மாட்டுச்செக்கில் மட்டும்தான் ஆட்டுனா அதனுடைய பலன் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டுட்டேன், அது நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சொல்ல போகிறது என்னன்னா, தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேங்காய் எண்ணெய்னா தேங்காய் அப்படின்னாலே தேங்காததுன்னு அர்த்தம். வீட்டில் எதுவுமே நெகட்டிவிட்டி தேங்காமல் இருக்கிறதுக்காக ஏற்றப்படுறது தான் தேங்காய் எண்ணெயில் விளக்கு. ஸோ தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றும் போது எந்த நெகட்டிவிட்டியும் வீட்டில் தேங்காது அப்படின்றது ஒரு கான்செப்ட். அதனால தான் அதுக்கு பேரே தேங்காய் எண்ணெய் அப்படின்னு வந்திருக்கு. நிறைய பேர் தேங்காய் எண்ணெயில் ஏற்ற மாட்டாங்க. ஆனால் தேங்காய் எண்ணெயில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. வீட்டில் விளக்குன்றது வந்து எல்லாருமே எள்ளெண்ணெயில் மட்டும்தான் ஏற்றுவாங்க. தேங்காய் எண்ணெயில் ஏற்றுறதும் ஒரு விசேஷமான விஷயம்தான். நான்லாம் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் வீட்டில் விளக்கேற்றுவேனே. ஏதோ முக்கியமான நாட்களில் சில சில நேரங்களில் மட்டும்தான் நான் எள்ளெண்ணெயில் விளக்கேற்றுவேன். ஸோ தேங்காய் எண்ணெய்ன்றது வந்து எங்களுக்கு எப்போ சித்தகுரு சொல்லி கொடுத்தாரோ அப்போதுலேருந்து நாங்கள் அதில் எதுவுமே தேங்காது வீட்டில் அப்படின்றதுனுடைய பொருள் தான் தேங்காய் எண்ணெய். இப்போது நம்மளுக்கு வந்து ஒரு பொருள்லேருந்து எண்ணெய் எடுக்கும்போது, எண்ணெய்ன்றது என்னன்னா ஒரு பொருள்லேருந்து எடுக்கப்படுகின்ற ஆற்றல், அதனுடைய ஆத்மான்னு சொல்லுவாங்க, ஆற்றல் சொல்லுவாங்க, உயிராற்றல் தான் சொல்லுவாங்க, எது வேணால் சொல்லுவாங்க. அந்த பொருள்லேருந்து எடுக்கப்படுகின்ற ஒரு தனியான ஒரு உயிராற்றல் அது. இது வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயோ இல்லை எள்ளெண்ணெய் எடுத்துக்கலாம். எள்ளெண்ணெயோ எடுக்கும்போது என்னென்னா அதுலேருந்து பிரித்து வர்றது தான் உயிராற்றல் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து எள் எடுத்தால் அதிலிருந்து எண்ணெய் பிரித்தெடுத்தால் அதிலிருந்து உயிராற்றல் தனியாக வருதான். இதெல்லாமே வந்து சித்தகுரு சொன்ன விஷயங்கள். அதனால் என்னென்னா இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறைய நிறைய ஹாரோஸ்கோப் பார்ப்பீங்க. நீங்கள் வந்து விளக்கேற்ற சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு 10 நாள் விளக்கேற்றுங்க, 9 நாள் விளக்கேற்றுங்கன்னு சொல்லுவாங்க. எள்ளெண்ணெயில் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரனுக்கு பரிகாரமும் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த காலத்தில் வந்து எந்த எந்த சாமிக்கு விளக்கேற்றினாலும் அந்த பொருட்கள் எல்லாமே, பூஜை பொருட்கள் எல்லாமே ரொம்ப கலப்படம் இல்லாத உயர்தர பொருட்களாக தான் உபயோகித்தாங்க. ஆனால் வந்து பியூரிட்டி இல்லாமல் ஒரு பரிகாரம் செய்ய மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே பியூரிட்டியோடு தான் பரிகாரம் செஞ்சாங்க. இப்போ சனீஸ்வரனுக்கு விளக்கேற்றுங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம வந்து எள்ளெண்ணெயில் விளக்கேற்றுறோம். இப்போ எள்ளெண்ணெய் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்க நம்ம வந்து என்ன சொன்னாங்க, நம்ம ஏற்றிட்டோம். 9 நாள் ஏற்ற சொன்னாங்க, ஏற்றிட்டோம். இல்லை 3 மாதம் ஏற்ற சொன்னாங்க, ஏற்றிட்டோம். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த பரிகாரம் சொல்லிட்டாங்க, நம்ம ஏற்றிட்டோம். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த விஷயம் நடக்கலை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அஸ்ட்ராலஜர் சரியில்லை, அவங்க சொன்னாங்க, சொன்னது செஞ்சேன், ஆனால் சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் பெரிய தவறு அப்படின்னு சொல்லி சித்தகுரு சொன்னார். எல்லாருக்குமே ஒரு நாலேஜ் இருக்குது, அதனால் யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. தவறு நம்மக்கிட்ட தான் இருக்குது. அவங்க வந்து எள்ளெண்ணெயில் சனீஸ்வரனுக்கு விளக்கேற்ற சொன்னால் நம்ம வந்து கலப்படம் செய்யப்பட்ட ஒரு க்ரூட் ஆயில் கலந்த ஒரு ஆயில்னு வச்சுக்கோங்களேன், நல்லெண்ணெய், அதில் எள்ளெண்ணெயில் நம்ம விளக்கேற்றுனா அப்படி அது எப்படி வந்து சுத்தமானது, அது எப்படி வந்து நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் அவர். எண்ணெயாக இருந்தாலுமே இப்போ எள்ளெண்ணெய் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம். எள்ளெண்ணெயாக இருந்தால் அது எரிஞ்சு நெருப்பில் எரிஞ்சு காஸ்மோஸில் கலந்து நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்கணும். இப்போ வந்து க்ரூட் ஆயிலுக்கு ஒரு அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் இருக்கும், எள் ஆயிலுக்கு ஒரு அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் இருக்கும். இதனுடைய மெமரி ஃபங்க்ஷன் வேறு, அதனுடைய மெமரி ஃபங்க்ஷன் வேறு. வெறுமனே விளக்கேற்றுறதுனால ஒரு யூஸும் கிடையாது. விளக்கேற்றும் போது அது நெருப்பில் திரியை போட்டு நெருப்பு ஏற்றுறோம் இல்லையா, நெருப்பும் எண்ணெயும் சேரும்போது இந்த பிரார்த்தனைக்கு வந்து முழு பங்காக வந்து இது வேலை செய்யுது. பிரார்த்தனைக்கு வந்து இது ஒரு முழு பங்காக வேலை செய்யுது. அப்போ வந்து எண்ணெயை வந்து கரெக்டான எண்ணெய்ன்னு நம்ம உணரணும் ஃபஸ்ட்டு. இது வந்து கலப்படம் இல்லாத கரெக்டான எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெளிவு இருந்தால் அந்த எண்ணெயை போட்டு யார் என்ன சொன்னாங்களோ அந்த எண்ணெயில் விளக்கேற்றலாம். சிலருக்கு பசு நெய்யில் விளக்கேற்றுங்கன்னு சொல்லுவாங்க, நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு ஏற்றிடுவோம் பசு நெய்ன்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதுன்னு சொல்கிறாரு அவர். எது வந்தாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு இந்த இடம் கரெக்டான இடத்துல கரெக்டாக கிடைக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அதை வச்சு நீங்கள் ஏற்றுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இதையே கூட நம்ம 7 நாளுக்கு வந்து நெய் சாப்பிட சொல்கிறோம். மார்னிங் எழுந்தவுடனே வந்து எம்டி ஸ்டமக்கில் நெய் சாப்பிட சொல்கிறோம் 3 to 5க்கு. அதுவும் ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. அப்போ அந்த நெய் கூட நாட்டு மாட்டு பசு நெய்யாக இருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். அது இல்லாமல் ஏதோ ஒரு நெய் சாப்பிடும்போது ஓரளவுக்கு தான் ரிசல்ட் கிடைக்கும். நம்மளுக்கு 100% ரிசல்ட் வேணும்னா இந்த மாதிரி பார்க்கணும். ஸோ ஒன்று ஒன்றுமே எண்ணெய்களாகட்டும், இந்த ஆயில்களாகட்டும், இல்லைன்னா வந்து நெய் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்து கரெக்டாக நம்ம செய்யும்போது அதனுடைய பலாபலன்கள் நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிரும். இப்போ சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா எண்ணெய்ன்றது ஏன் விளக்கேற்ற, எண்ணெயில் வந்து ஏன் விளக்கேற்ற வச்சாங்க அப்படின்னா, அது நெருப்பால் கலந்து எரிந்து அப்படியே அந்த எரியும் போது அது நாசி வழியாக அதனுடைய காஸ்மிக் எனர்ஜி வந்து காஸ்மிக்கோட கலந்து நம்ம உடம்புக்குள்ளே அந்த எனர்ஜி வந்து உடலுக்குள்ளே ஊடுருவி செல்லுமா. அப்போ மேல் துவாரம் வழியாகவும் அது சென்று காஸ்மோஸை வந்து அடையுமா. அதனால தான் நம்ம விளக்கேற்றுனா உடனே கொஞ்ச நேரம் வந்து அங்கேயே இருக்கணும்னு சொல்கிறாங்க. விளக்கேற்றுனா அந்த விளக்கு ஏற்றுன விளக்கு கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்தோன்னா தான் அந்த எண்ணெயினுடைய பலாபலன்கள், அந்த விளக்கினுடைய பலாபலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது தெரியாமல் நம்ம ஏற்றி வச்சுட்டு உடனே போயிடுறோம். நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட கோயிலில் கூட விளக்கேற்றிட்டு கொஞ்ச நேரம் உட்காருவாங்க. அப்போ தான் அதனுடைய பலாபலன்கள் காஸ்மோஸோட கலந்து நம்ம உடம்புக்குள்ளே ஊடுருவி செல்லும். ஸோ இப்போ இதில் நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னீங்கன்னா, பரிசுத்தம் ரொம்ப அவசியம். இதில் பியூரிட்டி ரொம்ப அவசியம். கலப்படம் இல்லாத ஒரு ஆயிலில் என்ன உங்களுக்கு பரிகாரம் சொன்னாங்களோ, நீங்கள் எதில் செய்யணுமோ அதில் செய்யும்போது அது கலப்படம் இல்லாததாக சுத்தமாக இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் உணர்ந்தாலொழிய அது வந்து நீங்கள் உணர்ந்து அதை ஏற்றணும். இப்போ கடவுள் வந்து நிறைய பேர் கேட்கலாம், கடவுள் இதெல்லாமா பார்ப்பாரு, வெறும் விளக்கேற்றுனா போதாதா அப்படின்னு கேட்கலாம். இது வந்து சித்தகுரு கொடுத்த ஒரு அறிவு. இந்த அறிவை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிறது எடுத்துக்காதது உங்களுடைய விருப்பம். இது விளக்கேற்றணும்னு முடிவாயிடுச்சு, அதை ஒரு உணர்வோடு கரெக்டாக விளக்கேற்றுனா ரொம்ப நல்லது அப்படின்றது தான் இந்த அறிவு தான் எங்களுக்கு அவர் கொடுத்தாரு. அதனால் அந்த அறிவை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் இன்றைக்கி. யாருக்கு தேவையோ அதை எடுத்துக்கலாம், தேவையில்லாதவங்க விட்டுடலாம். ஸோ இது வந்து ஒன்றும் எல்லாரும் எடுத்துக்கணுன்ற அவசியமும் கிடையாது. அவங்கவுங்களோட உணர்வோடு சம்மந்தப்பட்ட விஷயம் இது. ஸோ எண்ணெயை பற்றிய ஒரு தெளிவு இன்றைக்கி கொடுத்துருக்கேன். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.